தூக்கம் இல்லையா? உறவு இல்லையா? நம்பிக்கை இல்லையா? ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா? உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இதுதான் லிவ் முஸ்டாங். இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு. இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை. ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல, அது நம் குணம், நம் அடையாளம். மனைவியிடம் நெருக்கம் இல்லையா? உங்க காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா? உடனே எடுத்துக்கங்க லிவ் முஸ்டாங். இதுதான் ஒரே தீர்வு. இது பொதுவான மருந்து இல்லை, இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில். முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை. உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ, உறவுக்காக, நம்பிக்கைக்காக, ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம் ஆண்மையின் சக்தி. லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அருவியும். தூக்கம் இல்லையா? உறவு இல்லையா? நம்பிக்கை இல்லையா? ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா? உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இதுதான் லிவ் முஸ்டாங். இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு. இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை. ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல, அது நம் குணம், நம் அடையாளம். மனைவியிடம் நெருக்கம் இல்லையா? உங்க காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா? உடனே எடுத்துக்கங்க லிவ் முஸ்டாங். இதுதான் ஒரே தீர்வு. இது பொதுவான மருந்து இல்லை, இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில். முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை. உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ, உறவுக்காக, நம்பிக்கைக்காக, ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம் ஆண்மையின் சக்தி. லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அருவியும்.